American English?
Apartment.
Apartment.
Apartment. Very good. Very good. Apartment is right. இப்போ நம்ம மேக்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க? மேக்ஸ். இப்போ எம்ஏடிஹெச் மேக்ஸ் போடுறோம். இது எங்க என்ன சொல்லுவாங்க?
Mathematics, sir.
Mathematics ரெண்டு இடத்துலயும் யூஸ் பண்ணுவாங்களே.
Okay, okay.
Math.
Math. You go with the math. இப்போ நம்ம அது மாதிரி தான் நிறைய இது இப்போ நம்ம டுவர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், நோக்கிங்கிறது. அவங்க டுவர்டுன்னே கட் பண்ணிக்குவாங்க அப்படியே. ஸ்பெல்லிங் இதுலேயும் வரும், நம்ம லேட்டர் டுடே பார்க்க போகிறதுலையும் வரும். Look at this. இது so there are so many words. நம்ம முக்கியமான கீவேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. ஒரு முக்கியமான கீவேர்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். Let's look at this. ரொம்ப நம்ம நம்ம கிளாஸ்ல பார்த்துருக்கோம். ஆட்டம். The N is silent. N is going to be silent. So என்ன?
Fall.
Fall. So இலை காலம்.
Fall.
ஸோ இலையுதிர் காலம், ரைட்? அதுதான் வந்து ஆட்டம் ஃபால்னு வருது. ஃபாலுக்கு வேற மீனிங் இருந்தாலும் இது இலையுதிர் காலங்கிற ஒரு மீனிங் இருக்கு. பிரிட்டிஷ்ல ஆட்டம்னு சொல்லி அது ஓல்டு கிளாசிக் லிட்ரேச்சர்லேருந்து வர்றது ஆட்டம் அது வருது. But there are some words that will be very tough. இப்போ ஒன்று பார்க்கலாமா? ஃப்ளை ஓவருங்கிற மேம்பாலம். இது அமெரிக்கன்ஸ் வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க ஃப்ளை ஓவர். இப்போ எல்லா ஊர்லேயும் வந்துருச்சு ஃப்ளை ஓவர். ஸோ எப்படி அது
Bridge, over bridge or
over bridge இல்லை, ஓவர் பிரிட்ஜ் இல்லை. பாதி கரெக்ட், பாதி கரெக்ட் பண்ண.
நான் நார்மல் பிரிட்ஜின்னு மட்டும் தானே சார் யூஸ் பண்ணுவாங்க.
ஓவர் பாஸ்க்கு சொல்லுவாங்க ஃப்ளை ஓவர்.
Over pass.
Americans வந்து டோட்டலாக டிஃப்ரெண்டான ஒரு வேர்டு ஓவர் பாஸ்ன்னு யூஸ் பண்ணுவாங்க. அதனால நம்ம அவ அங்க உள்ள லாங்குவேஜ் வந்து டெஃபினட்டாக ஃப்ளை ஓவர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப அந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த வார்த்தையை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இப்போ பாருங்க, இப்போ அண்டர் கிரவுண்ட் இருக்கு. இப்போ நம்ம ரெண்டுமே யூஸ் பண்ணுவோம். அண்டர் கிரவுண்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். பட் அண்டர் கிரவுண்டுங்கிற வேர்டு அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க.
சப்வேவா சார்? சப்வே.
சப்வேன்னு ஒரு சாப்பாட்டு கடை கூட இருக்குது.
Ah.
சப்வேங்கிற பேர்ல சாப்பாட்டு கடையும் இருக்குது. சப்வேங்கிறது இது மாதிரி அண்டர் கிரவுண்டுக்கும் இது யூஸ் பண்ணுவாங்க. பட் ரொம்ப டிஸ்டிங்டிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெட்ரோல். இப்போ பெட்ரோல் இருக்கு, டீசல் இருக்கு. இங்கே பெட்ரோல் பங்க்கும்பாங்க. அங்கே வந்து இன்னொன்று use
Station, fuel station, fuel station.
gasoline, gas gas station.
Yes sir.
Petrol bunk வந்து கேஸ் ஸ்டேஷன் பாங்க, கேசலைன் அப்படிம்பாங்க. அந்த பெட்ரோல் டீசல் ரெண்டுத்தையுமே குடிக்கிற ஒரு இது நம்ம வந்து யூஸ் பண்றது. ஸோ ரப்பிஷ்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, ரப்பிஷ் குப்பை. வெவ்வேறு இடத்துல வேற மாதிரி யூஸ் பண்ணுவாங்க இங்க.
Trash.
Trash,
Trash sir.
Garbage.
Trash mobile mobile trash bin.
rubbish. இப்போ Trash okay, trash வந்து ஓகே. இப்போ நான் வந்து லக்கேஜ்னு சொல்கிறேன், லக்கேஜ்னு சொல்கிறேன். இந்த லக்கேஜ் வந்து வேற வேர்டு அவங்க யூஸ் பண்ணுவாங்க, லக்கேஜ் யூஸ் பண்ண மாட்டாங்க. Any idea? Wheel ஆரம்பி.
Package, package.
Very good, baggage. So சில வேர்டு வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஹெட் மாஸ்டர், ஹெட் மிஸ்ட்ரஸ் சொல்கிறோம், அந்த வார்த்தை அவங்க அங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க யூஎஸ்ல. இப்போ நம்ம இந்தியாலையும் கொண்டு வந்துட்டாங்க. ஹெட் மாஸ்டர் ஸ்கூலில் கூட ஹெட் மாஸ்டர் நம்ம இப்போ அந்த ஜென்ரேஷன்ல இருந்தது, ரைட்?
பிரின்சிபலா sir? Principal.
Principal. So இது பிரின்சிபால்னு படிச்சிடக்கூடாது, பிரின்சிபல்னு தான் படிக்கணும். இதுவும் இதையும் ஒரே மாதிரி தான் படிக்கணும். பிரின்சிபல், பிரின்சிபால்னு நம்ம படிக்கக்கூடாது. இதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்காக படிப்பாங்க, அப்படி படிக்கக்கூடாது. பிரின்சிபல் ஹெட் மாஸ்டர். இப்போ ஹெட் மிஸ்ட்ரஸ்ன்னு போட்டாலும் அது போட்டாலும் அதுவும் பிரின்சிபல் தான். சில நான் சொன்ன மாதிரி டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நம்ம அது டெஃபினட்டாக அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒன்ஸ் தெரிஞ்சிட்டோம்னா அப்புறம் மறக்காது அவ்வளோ ஈஸியாக. இப்போ நம்ம அந்த ஸ்வீட்டு வந்து ஸ்வீட் ஸ்வீட்ஸுங்கிறத வந்து அவங்க வேற வார்த்தை அந்த ஸ்வீட்ஸ்ன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. Starting with this, any idea என்ன யூஸ் பண்ணுவாங்க?
Candy.
Candy, candy sir.
Candy.
Candy. இப்போ நம்ம பிஸ்கட் கூட அவங்க பிஸ்கட்டுங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க.
Cookies.
குக்கீஸ்னு யூஸ் பண்ணுவாங்க.
குக்கீஸ், அவ்வளோதான். Very good, very good. So ஒரு ஒரு எண்பது வார்த்தை இருக்கலாம் நம்ம கான்வர்சேஷனில் யூஸ் பண்ணுறது வந்து. இப்போ நம்ம டிக்கின்னு சொல்லுவோம், டிக்கின்னு சொல்லக்கூடாது. அந்த காருக்கு பின்புறம் உள்ளது
Boot boot. Boot.
சொல்லணும். இந்த பூட்டை வந்து பூட்டுன்னு தான் நம்ம நார்மல் பிரிட்டிஷ்ல சொல்லுவோம். இங்க வந்து என்ன சொல்லுவாங்க?
Luggage compartment sir. Luggage compartment.
இல்ல பின்புறத்துக்கு பேரு ஒண்ணு சொல்லுவாங்க.
Load compartment or luggage compartment.
Ayyapparaj sir வந்து ஆட்டோமொபைல்ல இருக்குன்னு கலக்கிறவர், அதனால நிச்சயம் அவர் பூ நல்லா சொல்லுவார். இது பூட் வந்து என்னவா இருக்கும்? கீழே ஆரம்பிக்கும்.
Trunk.
Trunk.
இல்ல சார், இது sir, trunk sir, trunk trunk.
Thank you. இப்ப அதே மாதிரி பானட்டும்பாங்கல்ல, ஃப்ரண்ட்டை வந்து அங்க பானட்டுங்க மாட்டாங்க.
ஆமாம் சார். Hood hood sir.
Good, very nice, very nice. ஆட்டோமொபைல்காரர் கலக்கிறாரு பாருங்க. ஸோ இது என்னன்னா இதுதான் டோட்டலா டிஃப்ரெண்டா அவங்க யூஸ் பண்ற வார்த்தை. அவங்க டெய்லி யூஸ்க்கு உள்ளது வந்து இப்போ நம்ம கார் பார்க்குன்னு வச்சுங்க, கார் பார்க்குன்னு.